Hi friends, welcome back to my channel J J vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் நான் எடுக்கலைங்க. எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. நான் கொடுக்குற வீடியோ வந்து உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? அதனால் நான் பார்த்து பார்த்தாங்க நான் கொடுக்குறேன் வீடியோஸ் எல்லாமே. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டேலேருந்து பார்த்திங்கன்னா நான் வெனஸ்டே வரையும் நான் என்ன பண்ணுறேங்கிறத நான் காமிச்சிருக்கேன். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுடனே வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இடியப்பம் தாங்க பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, புரட்டாசி ஒன்று வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னையிலேருந்து நம்ம வந்து நான்வெஜ்ஜுக்கு குட் பை சொல்லிட வேண்டியதான். ஸோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா வெஜ் ரெசிபீஸ்லாம் என்னென்ன இருக்கோ தேடி தேடி நம்ம வந்து சமைக்கணும். ஏன்னா நான்வெஜ்ஜை மறக்கடிக்க நம்ம வெஜிடேரியனை நல்லா பண்ணி தாங்க ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் கடையில் வாங்கின இடியப்ப மாவு தான். இதை வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து லைட் சூடில் வறுத்து எடுத்துக்கணும். தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொதி கொதிக்க இல்லாமல் ஒரு மீடியமாக கொதிச்சா போதும். கொஞ்சமாக உப்பு போட்டு வர மாவுலேயே வந்து கிளறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. அப்போ இடியப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். நம்ம வீட்டில் அரைக்கிற பச்சரிசியாக இருந்தாலுமே சரி, லைட்டாக வந்து நீங்கள் அரிசி மாவை வந்து லைட்டாக சூடில் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கனாவே அது எந்த மாவாக இருந்தாலும் ரொம்ப சாஃப்டாக வரும். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லெமன் இடியப்பம் தான் நான் பண்ணுறேன். எங்கள் வீட்டு பசங்க யூஸ்வலாக வந்து இடியப்பத்துக்கு தேங்காய் பால் ஊற்றிக்க மாட்டாங்க. அவங்க வந்து தாளித்து தான் கேட்பாங்க எப்போதுமே. அதனால தான் நான் இன்றைக்கி வந்து லெமன் போட்டு செஞ்சாச்சு. இன்றைக்கி வந்து மார்னிங்கு வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி ஒன்றுனால காலையிலே பூஜையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சாமிக்கு எப்போதுமே நெய்வேத்தியமாக நம்ம வந்து பால் இல்லை பழங்கள் வைக்கலாம். நான் வந்து ஏற்கனவே பிளான் பண்ணி பழம் எதுவும் வாங்கி வைக்கல. அதனால் நம்ம செய்கிற சாப்பாடே வந்து கூட நம்ம சாமிக்கு வைக்கலாங்க. அதிலெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. சுத்தமாக செஞ்சு வச்சா எது வேணாலும் நம்ம வைக்கலாம். நான் இன்றைக்கி அப்படி தான் வந்து நம்ம வீட்டுக்காக செஞ்ச அந்த இடியப்பமே வந்து நான் சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சேன். ஏன்னா பால் வந்து காலையில் காஃபி குடிச்சிட்டனால அதை வைக்க எனக்கு மனசு வரல. அவ்வளோதாங்க. காலையில் வந்து பக்தியாக ரொம்ப ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம சாமிக்கும் வந்து நெய்வேத்தியமும் வச்சு காலையிலே வந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த மாதம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்காக நம்ம வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வேறு நம்ம நிறையா ஐட்டம்ஸ் வந்து செய்வோம். அதுவுமே இன்னும் வர வ்ளாகில் நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் இந்த இடியப்பம் வச்சு கொடுத்துட்டேன். மதியம் வந்து ஒரு ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தாங்க நான் பிளான் பண்ணேன். இது என்னென்னா முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை பொரியல் தான் நான் பண்ணுறேன். இந்த முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா செய்யும் போது ஒரு சின்ன விஷயம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போது எங்கள் ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக முருங்கை மரம் இருக்கும். அதே மாதிரி வாழை மரம் இருக்குங்க. சின்ன சின்ன தக்காளி செடியெலாம் வச்சுருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நம்ம பஞ்சத்தில் கூட வந்து முருங்கை மரம் இருந்தால் தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்லுவாங்கன்னா, முருங்கை மரம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வாழை மரம் வந்து அடியிலேருந்து அதோட நுனி வரையும் நமக்கு பயன் தருதோ, முருங்கை மரமும் அப்படி தாங்க. முருங்கை இலையை நம்ம பயன்படுத்தலாம், முருங்கை அந்த காயை பயன்படுத்துகிறோம், அப்புறம் வந்து முருங்கை பூவை பயன்படுத்துகிறோம். ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ வந்து ரொம்ப கஷ்ட காலத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா சோறு வடித்து அதை தண்ணி ஊற்றி கூட இந்த மாதிரி முருங்கைக்கீரை வந்து பொரியல் பண்ணி நம்ம சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டக்காய் செடியும் கண்டிப்பாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி எல்லாமே இருந்தது. அந்த சுண்டைக்காயெல்லாம் பறித்து என்ன பண்ணுவாங்கன்னா சுண்டைக்காய் பச்சடி வச்சுட்டு ரசம் வச்சு கொடுத்துருக்காங்க. நிறையா மெமரிஸ் வந்து இருக்குங்க. இப்போ வந்து ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்கோம், இல்லை சின்ன சின்ன வீடுகளில் இருக்கோம், இதெல்லாம் நிறையா வைக்க முடியல. அவ்வளோதாங்க, நம்மளோட சாப்பாடும் ரெண்டு ரெடி ஆகிடுச்சு. இதை விட சிம்பிளாக சாப்பாடு செய்ய முடியுமான்னு எனக்கு தெரில. ஏன்னா எனக்கு வந்து ஒன் பாட் ரைஸ் வந்து பர்சனலி பிடிக்கல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி மெனூஸ் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் கொஞ்சமாக வடகம் வச்சுருக்கேன், கூட வந்து முருங்கைக்கீரை பொரியல். இதை விட என்னங்க வேணும் சாப்பாடு. இது வந்து ஈவினிங், அதாவது செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன பூஜை வந்து முருகருக்காக ரொம்ப மாதமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். அது நான் ஷார்ட்ஸ்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. வேறு ஒன்றும் இல்லை, செவ்வாய் ஓரை தான். நமக்கு வந்து முருகர் எப்போதுமே ஸ்பெஷல் தான். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ என்னால் முடிஞ்ச விஷயங்களை வந்து நான் செய்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த செவ்வாய் ஓரை பண்ணுறதே ரொம்ப சந்தோஷம் தான். இதுக்கு டைமிங்ஸ்லாம் இருக்குது, அது எல்லாமே நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை ஈவினிங். முன்னாடியே சொல்லிட்டேன், ஒரே நாளில் வந்து நிறையா இதை வந்து யாருமே செய்ய முடியாது. நான் ஒன்றும் சூப்பர் உமன்லாம் கிடையாது. ஸோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ கொடுக்கணுன்னா அட்லீஸ்ட் எனக்கு ஒரு ரெண்டு நாளாக தான் ஆகுங்க. ஸோ வந்து ப்ரொவிஷன்ஸ் வாங்க போயிருந்தோம். ப்ரொவிஷன்ஸ் வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு வச்சுக்கோங்க எப்போதுமே. அப்போ நம்ம வந்து தேவையில்லாத ஐட்டத்தை அவாய்ட் பண்ணிவிடுவோம். அது முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா காஃபி கடைக்கு தான் வந்தோம். ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. இது பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஒரு கருப்பட்டி காஃபி கடை. இந்த காஃபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இங்கே வந்து ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் தான் வந்து காஃபி குடிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து தம்பி பையன் சொன்னால் காஃபி குடிக்கலான்னு, ஏன்னா அவனுக்குமே காஃபி வாங்கியிருக்கான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கியாச்சுங்க. இது வந்து ப்ரெட் பஜ்ஜின்னு நினைக்கிறேன். பக்கத்தில் இருக்கிறது கச்சோடி. கச்சோடி வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை.
இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வந்து எடுத்து ரீஸ்டோர் பண்ண போகிறேன். இது வந்து உங்களுக்கு ஸ்டோர் பண்ணுற வீடியோ காட்டணும்னு நான் காட்டல, இதில் சில விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ப்ரொவிஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லிஸ்ட் எடுத்துவேன். லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே இதெல்லாம் நம்ம கிட்டே ப்ரொவிஷன்ஸ் இருக்குதுன்னு செக் பண்ணிவிட்டு லிஸ்ட்டு போட்டுட்டோன்னா நம்ம வந்து தேவையில்லாத ஐட்டத்தை வந்து, அதாவது ரெண்டு தடவை வாங்குகிற ஐட்டத்தை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இது வந்து கருப்பு உளுந்து வாங்கியிருக்கேன், கவுனி அரிசி வாங்கியிருக்கேங்க. அது போக வந்து பயிர் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக வாங்கியிருக்கேன். அந்த இருக்க ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஹார்பிக்கு லிக்விட்லாம் வந்து ஆஃபரில் வாங்கினேங்க. இந்த சேமியா பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் பண்ணுவேன். ஸோ இந்த நாலு சேமியா பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நாற்பது ரூபா வந்தது. அதாவது ஒரு சேமியா பாக்கெட் பத்து ரூபா. இது வந்து நூறு கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து இந்த ரெண்டு சேமியா பாக்கெட் எடுத்தேன்னா ஒரு வாரம் நான் யூஸ் பண்ணுவேங்க. ஏன்னா சேமியா வாரம் வாரம் பண்ண முடியாது. ஸோ ஒரு மாதத்துக்கான விஷயங்கள் தான் நான் சொல்கிறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ரெண்டு பாக்கெட் எடுத்தால் எனக்கு கரெக்டாகிடும். ஏன்னா யாராவது கெஸ்ட்டு வர போகிறாங்கன்னா நம்ம முன்னாடியே தெரிஞ்சிடும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிப்போம். ஸோ நம்ம வீட்டில் இருக்கவங்க தான் இப்போ இருக்க போகிறதுனால நான் கரெக்டாக பிளான் பண்ணி வாங்கியிருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீட்டு நீட்டமாக இருக்கும்ல சேமியா, அந்த பாக்கெட்டு. அது வந்து நம்ம பாயசத்துக்கு வந்து யூஸ் பண்ணுவேங்க. எப்படியும் மாதம் மாதம் நமக்கு வந்து அமாவாசை வந்துடும். ஒரு அமாவாசைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பருப்பு பாயசம் பண்ணிப்பேன். ஒரு டைம் வந்து இந்த மாதிரி சேமியா போட்டு சேமியா பாயசம் பண்ணுவேன். இந்த புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ தான். எனக்கு ஆல்ரெடி கொஞ்சம் புளி இருக்குது, அதனால் நான் கால் கிலோ பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். இது எனக்கு ஒன்றரை மாதம் வரையுமே வரும். ஏன்னா நான் புளி மட்டுமே போட்டு செய்ய மாட்டேன், கொஞ்சம் நான் தக்காளி பழமும் சேர்த்துப்பேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி பொடி செய்கிறதுக்காக தான் இந்த மிளகா வாங்கிட்டு வந்தேன். கொள்ளு பருப்புங்க. கொள்ளு பருப்பு வாங்கி மாதக்கணக்கில் ஆயிடுச்சு. நான் ரசம் வைப்பேன். அப்புறம் அந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா துவையலும் நான் பண்ணுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துலேயும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு நம்ம சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா நான் ஷாஷையாக வாங்கியிருக்கேன். ஏன்னா டீ வந்து மேக்ஸிமம் நான் மட்டும்தான் குடிப்பேன், எப்போவாது வந்து ஹஸ்பண்ட் குடிப்பாங்க. ஸோ அதனால எதுக்கு ஒரு பாக்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி ஷாஷே வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம ஃபில் பண்ணும்போது பார்ப்போங்க எவ்வளோ வருது குவான்டிட்டின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு. கடலை மாவு வந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேன். இது இவ்வளோ தேவைப்படுமா ஒரு மாதம்னா இல்லை, எனக்கு ஒன்றரை ரெண்டு மாதம் கூட வரும். இதுதாங்க ஜவ்வரிசி கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒரு பாக்கெட் சேமியா வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். எண்ணெய் வந்து ஒரு பாக்கெட் தான் வாங்கியிருக்கேனான்னு பார்க்காதீங்க. இந்த ஒரு பாக்கெட்டுக்கு அப்புறமும் எனக்கு வந்து மாதமே ஒரு ரெண்டு லிட்ரு ஆகும். நான் வந்து செக்கெண்ணெய் வாங்கிக்கலாம் ஒரு பாட்டில் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கியிருக்கேன். இன்னும் நல்லெண்ணெய் வாங்கணும். நல்லெண்ணெய் வந்து எல்லாமே வந்து செக்கெண்ணெய் தான் வாங்க போகிறேன். ஸோ நல்லெண்ணெய் அரை லிட்ரு, இன்னும் ஒரு லிட்ரு கடலெண்ணெய் வாங்குவேங்க. அது கூட வந்து நூடுல்ஸ் வாங்கியிருக்கேன். நூடுல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் தான் செஞ்சு கொடுக்குறேன் பசங்களுக்கு. இதுவுமே எனக்கு வந்து மாதத்துக்கு ஒரு பாக்கெட் வரும். நான் ஆஃபர் சொன்னேன் பார்த்தீங்களா, இது வந்து ரெண்டு பாட்டில் சேர்த்து நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா. இதுவும் அப்படி தாங்க, ஒன் ஃபிஃப்டி நைனு ரெண்டும் சேர்த்து. இது நல்ல ஆஃபரான்னு எனக்கு தெரியல, பட் ஆஃபரில் இருந்தனால நான் வாங்கிட்டேன்.
இது வந்து நம்ம ஃபேஸ்க்காக யூஸ் பண்ணுற ஒரே ஒரு பியூட்டி ஐட்டம் என்னென்னா பான்ஸ் தான். கம்ப்யூட்டர் சாம்பிராணி சாமி ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப வாங்கலை. ஏன்னா ஊதுபத்திலாம் என்கிட்ட இருந்தது. ஸோ திரியும் சாம்பிராணி மட்டும் தான் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கிச்சன் வந்து ரொம்ப குட்டி கிச்சன். என்னோடய கிச்சன் மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிப்பாக தான் நான் இதை சொல்கிறேன். இந்த மாதிரி ட்ரிபிள் லேயர் கண்டெய்னர் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸிங்க. எனக்கு வந்து பெரிய பெரிய ஐட்டம்ஸ்லாம் இருக்குது பார்த்திங்களா, உப்பு, புளி இதெல்லாம் வந்து இன்னும் என்கிட்ட இருக்கிறனால இதை எல்லாமே நான் வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறேன். என்கிட்ட ஒரு பெரிய கண்டெய்னர் கிடையாது. நான் மொத்தமே ஒரு மூணு பாக்ஸஸ் தாங்க மெயின்டைன் பண்ணுறேன். ஒன்று அந்த பிளாஸ்டிக் பாக்ஸு, இன்னொன்று வந்து இந்த சில்வர் ஒரு சம்பட்டம் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட்டை நான் வந்து உளுந்து பிரித்து கொட்டிட்டேன். ஒரு பாக்கெட்டை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம மாதத்தில் ஒரு ரெண்டு தடவை எடுக்கிற ஐட்டம்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஐட்டம்லாம் இதில் நான் ஸ்டோர் பண்ணுறேன். முன்னாடி இருக்க பாக்ஸில் நான் ஸ்டோர் பண்ணுறது பார்த்திங்கன்னா அது மாதத்துலேயே ஒரு டைம் தான் நான் எடுப்பேன். அதுலேருந்து எடுத்துகிட்டு ஃபில் பண்ணால் அவ்வளோதான், முடிஞ்சுது. அந்த மாதிரி ஐட்டம் ஃபுல்லாக அந்த பாக்ஸில் வச்சுருப்பேன். இது எதுக்காகனா நமக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது. எது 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 இதில் வைக்கிறோன்னே தெரியாமல் போட்டு எல்லாத்தையும் உருட்ட வேண்டாம். ஒரு பாக்ஸ் எடுத்தோன்னா அது எதுக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஒரே ஒரு பாக்ஸில் எல்லாத்தையும் போட்டோம்னா ரொம்ப கிளம்ஸியாக ஒரு நமக்கு எடுக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் வாரத்தில் ரெண்டு தடவை எடுக்கிறதுக்காக நான் இதை வச்சுருக்கேன். ஏன்னா சேமியாலாம் ஒரு வாரம் செய்வேன், ஒரு வாரம் விட்டுருவேன், இன்னொரு வாரம் செய்வேன். அதனால தான் இதெல்லாம் இனிமேல் தாங்க ஃபில் பண்ணணும். நாட்டு சக்கரை, டீ தூள் இதெல்லாம் எடுத்து ஃபில் பண்ணி வைக்கணும். இந்த குட்டி குட்டி ஐட்டம்ஸுமே ஒரு பாக்ஸில் போட்டுருவேன். இந்த ட்ரிபிள் கண்டெய்னரை வந்து பார்த்திங்கன்னா நான் கருப்பு உளுந்து, கவுனி அரிசி, அதுக்கப்புறம் கொள்ளுப்பருப்பு போட்டு ஒன்றில் வச்சுருக்கேன். இன்னொன்றில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை ரெண்டுமே வந்து வச்சுருக்கேன். பாசி பயிர் வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி கண்டெய்னர் வந்து என்கிட்ட இன்னும் ரெண்டு இருக்குது. அதுலேயுமே ஃபில்லிங்காக இருக்குது. அது போக தான் இந்த ரெண்டு கண்டெய்னர் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது எனக்கு வந்து ஸ்டோரேஜ் அந்த ஸ்பேஸை வந்து கம்மி பண்ணி கொடுக்குதுங்க. ஏன்னா எனக்கு வந்து ஷெல்ஃப் கிடையாது. ஸோ அதனால் என்ன மாதிரி குட்டி குட்டி கிச்சன் வச்சுக்கோங்க பார்த்திங்கன்னா இந்த தனித்தனி பாக்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு பொதுவாக இந்த ஒரு பாக்ஸில் வந்து மூணு பொருள் நம்ம வந்து ஈஸியாக ஸ்டோர் பண்ணலாம். இப்போ வந்து நான் அந்த டீ தூள்லாம் சாஷே பிரித்து கொட்டிட்டேங்க. இந்த குட்டி பாக்ஸ் தான் நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து அரை பாக்ஸ் எனக்கு வந்துடுச்சு. இது போதுங்க டீ தூள். கண்டிப்பாக இருபது நாளைக்கு மேலே எனக்கு வரும். நாட்டு சக்கரை வந்து பிரித்து கொட்டியிருக்கேங்க. நாட்டு சக்கரை வந்து எனக்காக மட்டும்தான், மற்றவங்க எல்லாம் ஜீனி தான் போட்டு குடிச்சிட்ருக்காங்க, இன்னும் பழகலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஜீனி பாக்ஸு. ஸோ வந்து நான் அந்த மூணு பாக்ஸஸ் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டிரான்ஸ்பரண்ட்டாலாம் நான் பாக்ஸஸ் வச்சுக்கிறது இல்லைங்க. நம்ம வீட்டில் தானே யூஸ் பண்ண போகிறோம், யாருக்கும் ஒன்றும் காட்டணும்னு அவசியம் இல்லை இல்லையா? இதுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவிஷன்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி நான் பார்க்க வேண்டிய ஐட்டம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாமே என்கிட்ட இருக்க ஐட்டம்ங்க. இதெல்லாம் நான் செக் பண்ணிவிட்டு தான் நான் ப்ரொவிஷன்ஸ் லிஸ்ட்டே போட்டேன். இது இந்த ப்ரொவிஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஜீரகம், சோம்பு, வெந்தயம் இதெல்லாம் வாங்கியிருக்க மாட்டேன். ஏன்னா என்கிட்ட இதெல்லாம் இருந்ததுங்க. ஹோல்சேலில் வந்து முன்னாடியே வீட்டில் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து என்கிட்ட வந்து இந்த பிரியாணி இலை, பட்டை, அப்புறம் வந்து இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் எல்லாமே இருக்குது. நான் இதெல்லாமே வந்து இந்த லிஸ்ட்டில் அவாய்ட் பண்ணிட்டு தான் நான் போனேன். அது வாங்கவும் இல்லை நான்.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ண பேக்கெட்ஸ் எல்லாமே இதில் போட்டிருக்கேன். இது எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் நாள் ஆகும் இல்லையா? இந்த மூணு பாக்ஸ் தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் சரி, பிடிச்சிருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.